வணக்கம் நேயர்களே. திரு காமராஜர் அவர்கள் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப அவர் ட்ரெண்டிங்ல இருந்தாலும் 2K kids மாதிரியான ஆட்கள், Y2K இருக்கக்கூடிய பிறந்த ஆட்கள், 90s kids, 80s kids கூட அவரை பத்தி இன்னும் முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தெரியல அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய நிதர்சனமா இருக்கு. அதை பத்தி ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், காமராஜர் அப்படிங்கிறவர் இப்ப ட்ரெண்டிங். யார் அவர்? அவர் தமிழகத்துக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கார்?
இப்போ உங்களுக்கெல்லாம் இப்போ நான் இன்றைக்கி போய் வந்து ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலுக்கு போனேன் அவன் பர்த்டே அன்னைக்கு.
ம்.
காமராஜர்னால் கல்விக்கண்ணை திறந்து வைத்தார், அதோட தான் தெரியும்.
ம்.
உங்களுக்கு யார் காமராஜுங்கிறதே தெரியாது.
ம்.
கு காமராஜ்ங்கிறது தான் ஒரு பேர்.
ம்.
குமாரசாமி காமராஜர்னு தான் பேர்.
ம்.
ஆல் இந்தியாவில் first major backward class leader அவர். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படின்னா இந்த அப்பர் கிளாஸ் லீடர்ஷிப் தான் தமிழ்நாட்டிலையும் இருந்தது.
ம்.
உடனே நீங்கள் பிராமண சமூகம் மட்டும் லீடர்ஷிப் கிடையாது, நீங்கள் படித்தவங்க. இப்போ கவுண்டர்லேருந்து உங்கள் இவர் இருந்தார் சுப்பராயன். சுப்பராயன் வந்து கவுண்டர் மட்டும் கிடையாது, அவர் எஜுகேட்டட், அந்த காலத்துலேயே ஆக்ஸ்போர்டு அது மாதிரி போனவர், பெரிய ஜமீன் பரம்பரை.
ம். ம்.
அது மாதிரி ராஜு ஒருத்தர் இருந்தார், ராமசாமி ராஜான்னு ஒருத்தர் இருந்தார். இவங்க எல்லாருமே ரொம்ப பெரிய படித்து, ராஜகோபாலாச்சாரியார் பிராமணன், இது மாதிரி இருந்தார்.
ம்.
பொப்லி ராஜா, இது மாதிரி ஆளுங்கள்லாம் தான். சார் பி தியாகராஜ செட்டி, இது மாதிரி இவங்கெல்லாம் அப்பர் கிளாஸ் பீப்புள், ரொம்ப படித்து பணக்காரங்க, மேல்தட்டு லீடர்ஷிப்.
ம்.
படிக்காமல் ஃப்ரம் the masses தமிழ்நாட்டில் முதல் சீஃப் மினிஸ்டர் லீடர் காமராஜ். அதுதான் மெயின், நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
காமராஜ் 10ஆம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணது கிடையாது.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த எல்லா பிரைம் மினிஸ்டரும் அப்போல்லாம் பிரைம் மினிஸ்டர்னு தான் சொல்லுவாங்க, அப்புறம் தான் சீஃப் மினிஸ்டராக மாறிச்சு 1953 பிரசிடென்சி.
ஏன்னா இப்போ பிரசிடென்சி. ம்.
எல்லாருமே படித்த மேதாவிகள், பெரிய பிஸ்னஸ் மேன், பெரிய லாயர், இது மாதிரி முதலியார், செட்டியார், பிராமணன், ராயல் ஃபேமிலி, இது மாதிரி தான் இருப்பாங்க.
ம். ஓகே.
இந்த படிக்காமல் பாமர மக்கள்லேருந்து ஒரு தலைவன் வந்தவன் முதல்ல காமராஜ். இதுதான் ஃபஸ்ட்டு டிஸ்டிங்ஷன்.
ஓகே. படிக்காத மேதை.
படிக்காத மேதை மட்டும் இல்லை, ஃப்ரம் the lowest லெவல்ஸ்லேருந்து ஏறி வந்தவர் தான் காமராஜ்.
ம். ம்.
அவருக்கு ஃபேமிலி பேக்கிங்கே கிடையாது.
ம்.
இன்றைக்கி அரசியல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேக்கிங்கோட தான் உங்களுக்கு அரசியல். ஸோ அவருக்கு ஃபேமிலி பேக்கிங்கே கிடையாது.
ம்.
அவரோட அரசியல் குருநாதர் வந்து சத்தியமூர்த்தி. இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடியே அவர் செத்து போயிடுறார் சத்தியமூர்த்தி.
ம்.
ஸோ 1930ஸ்லேயே இவர் சத்தியமூர்த்தி ஃபேக்ஷனோட லீடராக வந்துடுறார்.
ஓகே.
இவர் ராஜாஜிக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறவர் காங்கிரஸ் கட்சியில். ஒரு சைடில் படித்த ஜமீன்தார், படித்த லாயர் அவங்கெல்லாம் ஒரு சைடு, சாதாரண காங்கிரஸ் தொண்டனுக்கு leader Kamaraj.
ம்.
Rajagopalachari, C Subramaniam, P Subbarayan இவங்கெல்லாம் ஒரு சைடும், காமராஜ் ஒரு சைடும் நிற்கிறார்.
ம். ஓகே.
அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். யார் I'm this all before he wins elections.
ம்.
கட்சி அவர் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு.
ஓகே.
ஸோ அவர் ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் ஜீனியஸ். இன்றைக்கி இருக்கிற காங்கிரஸ் கட்சியில் அகில இந்தியாவில் இருக்கிற ப்ராப்ளமுக்கு ஆன்சர் தான் Kamaraj. He was an organisation genius.
ம்.
ஒரு ஒரு ஊர் எந்த இடத்துல இருக்குது, அந்த ஊரில் என்ன வரும், அந்த ஊரில் யார் தலைவன், அந்த ஊரில் யார் பணக்காரன், அந்த ஊரில் யார் ஏழை, எல்லாம் தெரிஞ்சு வச்ச மாபெரும் தலைவர். இதெல்லாம் பண்ணுறச்ச அவரோட ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பெரிய பிஸ்னஸ்மேனும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அவர் கார் கொடுத்தவர்லேருந்து டிவிஎஸ் சுந்தரமையங்காரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸு, கஸ்தூரி ஹிந்து கஸ்தூரி ஐயங்காரும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸு, அந்த தேவர் ஃபிலிம்ஸ் தேவரும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ம்.
இப்பெல்லாம் இருந்தும் பணம் அவர்கிட்ட ஒட்டினதே கிடையாது. அவர்கிட்ட இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பழைய பணக்கார ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உட்லண்ட்ஸ் ஹோட்டல் போனீங்கன்னா குயினோட அவர் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும், எலிசபெத் குயினோட சாப்பிட்ற மாதிரி.
ம். எலிசபெத். ஓகே.
இது மாதிரி பெரிய நேருவோட சுற்றுவார், இது மாதிரி பெரிய பெரிய டிவிஎஸ் ஃபேமிலியோட சுற்றுவார். ஆனால் அவர்கிட்ட பணம் இருந்ததே கிடையாது. ஸோ ஒரு சாதாரண மனுஷன்ட்டையும் சேர்ந்து சுற்றுவார், மேல் தட்டில் இருக்கிற பெரிய பணக்காரனோடையும் கை போட்டு பேசுவார். ஆனால் கையில் தான் இன்டெகிரிட்டி.
பணம். ம்.
இன்றைக்கி இருக்கிற லீடர்ஸ்லாம் நார்த் இந்தியா, சவுத் இந்தியா, எந்த இந்தியாவில் எடுத்துக்கோங்க, இல்லை உலகத்தில் எங்கேயா எடுத்துக்கோங்க, ஏழையிலேருந்து வருவான் அவன் பணக்காரன், ரிட்டையர் ஆனப்புறம் அவனும் பணக்காரனாக ரிட்டையர் ஆகிடுவான். இந்த ஆள் தான் ஒத்தனை ஏழையாக ஆரம்பித்து பெரிய பணக்காரனோடலாம் சேர்ந்து சுற்றி 10 வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்து, அப்புறம் காங்கிரஸ் பிரசிடெண்ட்டாக இருந்து, எம்பியாக இருந்து செத்து போகிறவன் கையில் காசே இல்லாமல் செத்துருவான். கையில் காசு கிடையாது, வீடு கிடையாது, கார் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம். அவரதுல வந்து இப்போ பசங்களுக்கு அந்த மெடிக்கல் சீட்டுக்கு கையெழுத்து போடுறதுல.
அது இது வரணும். ஸோ இது வந்து I am trying to tell you, பணத்தோடு சேர்ந்து பணம் ஒட்டிக்காமல் இருக்கிறது.
ம். ம்.
இப்போ 4 பணக்காரன் ஃப்ரெண்டோட நீ சுற்றின்னு இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக நீயும் பணக்காரனாக ஆகிடுவ.
ம்.
அந்த பணம் அவருக்கு ஒட்டலை. அந்த கடைசி வரைக்கும் அந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ணுவேங்கிறது அவரோட ஃபீலிங். That is அது மாதிரி இருந்தது அப்துல் கலாம் மட்டும்தான். அப்துல் கலாமுக்காக பென்ஷன் வந்துட்டு இருந்தது. இவருக்கு பென்ஷன் கூட கிடையாது.
ம். அவருடைய அளவுக்கு ஒருத்தர உயர்த்தி பேசணும் அப்படின்னா, அவர் அப்துல் கலாம் மட்டும் தான்.
அப்துல் கலாம் பேசலாம். ஏன்னா அப்துல் கலாமுக்கும் ஃபேமிலி கிடையாது, இவருக்கும் ஃபேமிலி கிடையாது.
ம். பொதுநலம். எல்லாமே பொதுநலம் தான்.
எல்லாமே பொதுநலம் தான்.
படிப்புக்கு அப்படிங்கிறதுக்கு அவர் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ஃபஸ்ட்டு அவர் பவருக்கு வந்த உடனே நாலே நாலு மினிஸ்டர் தான் கேபினெட்டில்.
ம்.
எவ்வளோ
4 மினிஸ்டர். ம்.
கேபினெட்டில் 4 மினிஸ்டர் தான். நாலோ ஆறோ, நான் தப்பாக சொல்லலாம்.
ம்.
But it is not like இன்றைக்கி மாதிரி 40 மினிஸ்டர்லாம் கிடையாது.
ம்.
அட் ஒன் டைம் சி சுப்ரமணியமும் ஆர் வெங்கட்ராமாவும் இருந்தாங்க. 2 பேரும் பயங்கர படித்தாளுங்க.
ஓகே.
அண்ட் அவர் என்ன பண்ணார்னா, எலெக்ஷன் ஜெயிச்சப்புறம் சி சுப்ரமணியமையும் அந்த முன்னூறு ஆளையும் வந்து இவரோட கேபினெட்டில் சேர்த்துக்கிட்டார்.
ம்.
அவர்கிட்ட இருந்த 4 கேபினெட்டில் மெம்பரில் 2 பேரோ 3 பேரோ வந்து ராஜாஜி குரூப்லேருந்து இவரோட கேபினெட்டில் இருந்தாங்க.
ஓகே.
இந்த கடைசி காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர் நாங்களாம் கிண்டலாக அவரை வந்து பக்தவத்சலம், சி சுப்பிரமணியமும் பக்தவத்சலமும் இவரோட கேபினெட்டில் இருந்தாங்க.
பக்தவச்சலம்.
2 பேருமே ராஜாஜி ஆள்.
ம்.
மெட்ராஸ் பிரசிடென்சி காங்கிரஸ்க்கு கமிட்டி எலெக்ஷன் நடக்கிறச்ச ராஜாஜி குரூப் மூலமாக பக்தவத்சலம், காமராஜ் வந்து சத்தியமூர்த்தி குரூப். சத்தியமூர்த்தி இல்லை, இவர் நிற்கிறாரு.
ம்.
காமராஜ் ஜெயிக்கிறாரு, பக்தவத்சலம் தோற்று போகிறாரு. ஆனால் அவர் கேபினெட்டில் சி சுப்பிரமணியம் பக்தவத்சலத்தையும் சேர்த்துக்கிறாரு.
ஓகே.
நீங்கள் வந்து நீ என்ன தலைவனுக்கு அகேன்ஸ்டாக நின்னா கட்சியிலே இருக்க முடியாது.
ம்.
உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ஆமா. ம்.
இன்றைக்கி நான் ஜெயலலிதா முளைச்சேன்னா கட்சியிலே இருந்திருக்க முடியாது ஏடிஎம்கேல. அதே தான் true of the other party also and true of Congress party also.
ம். ம்.
But இவர் அப்போஸ் பண்ண ஆள் வந்து இவரோட கேபினெட்டில் சேர்த்துக்கிட்டாருன்னா நீ பார்த்துக்கோ, அவர் மேலே அவருக்கே எவ்வளோ கான்ஃபிடென்ஸாக இருக்கும்.
ரைட். ஆ.
இதெல்லாம் வந்து personal characteristics of the man. And ஸ்டேட்டில் வந்து நான் ஏன் எஜுகேஷனை பற்றி இன்றைக்கி பேசலைன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்சது, அவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
இன்றைக்கி உங்கள் ஏரியா இருக்குல்ல வெஸ்டர்ன் தமிழ்நாடு, இன்றைக்கி இவ்வளோ செழிப்பாக இருக்குன்னா அவர் தான் காரணம்.
ம்.
அந்த இடத்துல பல டேம், பவானி அங்கே இங்கே டேமு, அவரோட ஏரியா வந்து விருதுநகர்.
ம்.
ஆனால் அவர் டெவலப் பண்ணது உங்கள் ஏரியா. பவானி அங்கே இங்கே மேட்டூர் எல்லாம் அவருக்கு டேம் போட்ட மாதிரி யாரும் டேம் கட்டினதே கிடையாது.
அதே மாரி பெரிய பெரிய இந்திய நிறுவனங்கள் எல்லாத்தையும் இங்க இப்போ என்எல்சி ஆகட்டும், பெல் ஆகட்டும்.
வரேன் வரேன் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு இடத்துலையும் டேம் கட்டினாரா?
ம்.
ஸோ லேண்டுக்கு தண்ணி கொண்டு வந்தார்.
ம்.
இதுக்கு முன்னாடி பெனிக்விக் தான் வந்து அங்கே டேம் கட்டின மாதிரி ஜெயலலிதாவோட செலிப்ரேட் பண்ண மாதிரி அடுத்தது பெருசாக டேம் கட்டினது இவர் தான்.
ம்.
இதெல்லாம் அவரோட பட்ஜெட்லேருந்து நேருட்டன் சண்டை போட்டு காசு வாங்கி பண்ணிட்டார். காமராஜ் இருந்த வரைக்கும் பெங்களூர் ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் கிடையாது, மெட்ராஸ் தான் first destination for all the PSU units. ஆவடியில் ஒரு பெரிய காங்கிரஸ் ரெடி பண்ணுறாரு.
காங்கிரஸ் ஆவடியில்.
காங்கிரஸ் கமிட்டி. அந்த காலத்தில் காங்கிரஸ் தான் ஒன்லி பார்ட்டி.
ம். ம்.
ஸோ ஒரு ஏஐசி செஷன் காங்கிரஸில் நடக்குது. அந்த செக்ஷனுக்காக தான் ஆவடியை டெவலப் பண்ணுறாங்க.
ம்.
நேரு டைம் கேட்டு ஒரு டேங்க் ஃபேக்ட்ரி வாங்குறாரு ஆடு.
ம்.
ஊட்டியில் வந்து ஒரு இது வாங்குறாரு.
வெல்லிங்டனா?
ஊட்டியில் வந்து ஒரு ஃபோட்டோ ஃபிலிம் வாங்குறாரு.
கொடாக்.
அந்த ஹிந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம்ஸ்.
Photo film. ம்.
ஒரு கார்டைட் ஃபேக்ட்ரி வருது.
ம். என்ன சார்?
கார்டைட்டுன்னு ஒன்று இருக்குது, அந்த ஃபேக்ட்ரி வருது.
ஓகே. ம்.
திருச்சியில் ஒரு ஆர்மனன்ஸ் ஃபேக்ட்ரி வருது.
ம்.
இதெல்லாம் பார்த்துக்க ரைட்டா. க்ரௌனிங் க்ளோரி வந்து திருச்சியில் பிஹெச்இஎல் கொண்டு வர்றாரு.
ம்.
பிஹெச்இஎல் என்னென்னா அந்த கதை ஆர் வெங்கட்ராமனை அனுப்புகிறாரு.
ம்.
அவர் ஊரெல்லாம் சுற்றிட்டு பிஹெச்இஎல்காரன் முடியாதுன்னு சொல்லிடுறான்.
ஓகே.
இவர் டெல்லியில் இருக்கார். ஆர்வி கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் வந்து பிஹெச்எல்லாம் திருச்சிக்கு வராது, எங்கேயும் வராது, தமிழ்நாட்டில் இடம் இல்லையான்னு.
ம்.
அவரோட நாடார் பாஷையில் வெயிட் பண்ண சொல்லிட்டு வராரு. உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. அவன் ஒரு ஆறு போகணும், ஒரு இடத்துல அந்த ஆறு பக்கத்தில் எங்களுக்கு ஒரு 500 ஏக்கர் நிலம் வேணும்.
ம்.
உடனே எக்ஸுன்னா அது ரயில்வே லைனில் கனெக்ட் ஆகிருக்கணும்.
ம்.
இது மாதிரி நான் எல்லா சைட்டையும் காமிச்சா ஒன்றும் இல்லைன்ட்டார். ஸோ இவர் சார் இதுதானே. ஸோ திருச்சி பக்கத்தில் திருவெறும்பூர்னு ஒரு ஊர் இருக்குது, நீ கேட்குற மாதிரி அங்கே எல்லாம் இருக்குது, 500 ஏக்கர் நிலம் இருக்குன்னு.
ம்.
ஸோ இங்கேருந்து போகிறாங்க, அதெல்லாம் பார்க்குறாங்க. சரின்னு விட்றான் பிஹெச்எல்ல. அவங்க ஸ்விட்ச் கியர்ஸோ ஏதோ பண்ணுறாங்க, வெளிநாட்டு பார்ட்னரும் ஓகேன்னுடுறாங்க.
ம். ஓகே.
அப்புறம் என்ன சொன்னாங்க, ரயில் லைன் இல்லைங்கண்ணா, எல்லாம் கொடுக்க முடியாது, நான் வேணா மதுரை திருச்சிக்கு ஒரு லைன் இழுத்து விட்றேன்னு இழுத்து விட்டார்.
ம்.
அப்படி தான் அந்த ஏரியாவில் ட்ரெயின் வந்தது.
ஓகே.
ரைட்டா? அப்புறம் நீங்கள் 500 ஏக்கர்லாம் வாங்கிக்காத, 10 மாதம் கழிச்சு திரும்பி நிலம்னு வருவேன், 10 வருஷம் கழிச்சு 1000 ஏக்கர் வாங்கிக்கணும், 1000 ஏக்கர் கொடுக்குறாரு. அதுதான் திருச்சி பிஹெச்இஎல்.
ம்.
அது மாதிரி தான் என்எல்சி டெவலப் பண்ணுறாரு.
ஓகே.
இன்னொன்று, he never அவர் வந்து பேசிக் மெட்டல் ஃபேக்ட்ரியில் அவர் இன்ட்ரெஸ்டடே கிடையாது.
ம்.
சேலம் ஸ்டீல் பிளான்ட் அவருக்கு அப்புறம் தான் வந்தது.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுக்கு அந்த மெட்டல் பிளான்ட் வேணாம், அது நிறைய பேருக்கு வேலை கொடுக்காது. அந்த மெட்டல்லேருந்து வர இதில் வந்து நம்ம சின்ன small and medium scale industry ஆரம்பிக்கலான்னு ஆரம்பித்தது அவர் தான்.
ம்.
அவர் டைமில் தான் வந்து நீங்கள் கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னு ஒன்று ஆரம்பித்தாங்க.
ம்.
அதனால தான் இன்றைக்கும் தமிழ்நாடு வந்து எம்எஸ்எம்இயில் பெரிய லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்குது. அந்த கிண்டிக்கு போனீங்கன்னா RV institute of development R Venkatraman பேரில் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்தது தான் அம்பத்தூர், ஓசூர், இந்த இண்டஸ்ட்ரியல் பார்க்ஸ் இருக்குல்ல, தமிழ்நாடு தான் ஸ்பெஷாலிட்டி ஃபஸ்ட்டு. அது வந்தது இவர்னால தான். இது வந்து நான் சொல்கிறதெல்லாம் எஜுகேஷன் இல்லாமல் ரைட்டாக.
ம். ம்.
எஜுகேஷனில் மெட்ராஸ் ஐஐடி அவர் தான் கொண்டு வந்தார்.
ம்.
மற்ற ஐஐடிலாம் வெளில இருந்தது.
ம்.
இப்போ கரக்பூர் வெளில இருக்குது, கான்பூரில் கொஞ்சம் தூரத்தில் இருந்தது, டெல்லியில் அப்போ அவுட்டர்லேருந்து இப்போ சிட்டி கரெக்டாக கிண்டியில் லேண்டு கொடுத்து ஐஐடியை உள்ளே கொண்டு வந்தார்.
ம்.
பட் எனிவே இதெல்லாம் இன்னும் பேசிகிட்டே போகலாம். பேசணுன்னா இன்ஃபேக்ட் நிறைய பேர் பிஹெச்டியே பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ விடு, அதெல்லாம் அந்த காலம். மேல் மக்கள் மேல் மக்களேன்னு முடிச்சுப்போம்.
நன்றி சார். காமராஜர் பத்தி ஒரு பேசிக்கான ஒரு இன்ட்ரோடக்ஷன் குடுத்திருக்கீங்க. தொடர்ந்து நாம அத பத்தியும் இன்னும் அடுத்தடுத்த வர எபிசோட்லயும் பேசலாம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.